Bible quiz Tamil, லூக்கா அதிகாரம் 15. கேள்வி 1. இயேசுவின் வசனங்களை கேட்கும்படி அவரிடத்தில் வந்து சேர்ந்தவர்கள் யார்? பதில்: சகல ஆயக்காரரும் பாவிகளும். கேள்வி 2. ஒரு மனுஷன் எத்தனை ஆடுகளை உடையவனாயிருந்தான்? பதில் 100. கேள்வி 3. 99 ஆடுகளை எங்கே விட்டு காணாமற் போன ஆட்டை தேடினான்? பதில் வனாந்தரத்திலே. கேள்வி 4. மனம் திரும்ப அவசியமில்லாத எத்தனை நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும்? பதில் 99. கேள்வி 5. யார் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும்? பதில் மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம். கேள்வி 6. ஒரு ஸ்திரீ விளக்கை கொளுத்தி வீட்டை பெருக்கி எதை கண்டுபிடித்தாள்? பதில் காணாமற் போன வெள்ளிக்காசை. கேள்வி 7. மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் யாருக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாயிருக்கிறது? பதில் தேவனுடைய தூதருக்கு முன்பாக. கேள்வி 8. ஆஸ்தியில் எனக்கு வரும் பங்கை எனக்கு தர வேண்டும் என்று கேட்டவன் யார்? பதில் இளையவன். கேள்வி 9. இளையவன் தன் ஆஸ்தியை எப்படி அழித்து போட்டான்? பதில் துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி. கேள்வி 10. எல்லாவற்றையும் இளையவன் செலவழித்த பின்பு அந்த தேசத்திலே என்ன உண்டாயிற்று? பதில் கொடிய பஞ்சம். கேள்வி 11. இளையவன் எதை மேய்க்கும்படி போனான்? பதில் பன்றிகளை. கேள்வி 12. இளையவன் எதினாலே தன் வயிற்றை நிரப்ப ஆசையாயிருந்தான்?
பதில், பன்றிகள் தின்கிற தவிட்டினாலே. கேள்வி 13. நானோ பசியினால் சாகிறேன் என்று சொன்னவன் யார்? பதில், இளையவன். கேள்வி 14. இளையவன் யாருக்கு முன்பாக பாவம் செய்தேன் என்று சொன்னான்? பதில், பரத்திற்கு விரோதமாகவும் தகப்பனுக்கு முன்பாகவும். கேள்வி 15. இளைய குமாரன் தூரத்திலே வரும்போதே தகப்பன் அவனைக் கண்டு என்ன செய்தான்? பதில், மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். கேள்வி 16. ஊழியக்காரர் உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து கைக்கு மோதிரத்தையும் கால்களுக்கு பாத ரட்சைகளையும் யாருக்கு போட்டார்கள்? பதில், இளையவனுக்கு. கேள்வி 17. மூத்த குமாரன் எங்கே இருந்தான்? பதில், வயலில் இருந்தான். கேள்வி 18. கீத வாத்தியத்தையும் நடன களிப்பையும் கேட்டது யார்? பதில், மூத்த குமாரன். கேள்வி 19. மூத்த குமாரன் கோபமடைந்து எங்கே போக மனதில்லாதிருந்தான்? பதில், உள்ளே போக. கேள்வி 20. தகப்பன் மூத்த குமாரனை நோக்கி என்ன சொன்னார்? பதில், எனக்குள்ளதெல்லாம் உன்னுடையதாயிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. God bless you.